ஆளுமை வகைப்பாட்டில் உடல்வாகின் அடிப்படையில் ஆக்குபன் என்பவர் 6 வகையாக வகைப்படுத்தினார். ஒன்று செல்ஃபிஸ், தன்னலக்காரன். உலகளவில் பார்க்கப்படும் போது சில பேர் தன்னலக்காரனாக இருக்கலாம், செல்ஃபிஸ். அடுத்து சில பேர் ரெவல்யூஷனிஸ்ட், புரட்சியாளராக இருப்பாங்க. சில பேர் பார்த்தோம்னா லீடர், தலைமை பண்பு கொண்டவராக, தலைவனாக. சில பேர் ப்ரௌடு, தற்பெருமைக்காரன், எப்பொழுதும் தன்னை பற்றிய ஒரு பெருமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது ப்ரௌடு. அப்போ சில சமயங்களில் இனிமே நம்ம சைக்காலஜிலாம் படித்த பிறகு ஒருத்தர் அவரை பற்றி நான் ரொம்ப பேசுகிறாரு அப்படின்னாக்கா அவரெல்லாம் நம்ம தவறெல்லாம் பார்க்கக்கூடாது. அவருடைய ஆளுமையே அதுதான் இல்லை, இப்போ தன்னை வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவார், லைக் தற்பெருமைக்காரன். அதுக்கடுத்து கம்ப்ளர், சூதாடி. நம்ம மிகப்பெரிய சரித்திரம் மகாபாரதம் கேள்விப்பட்டிருக்கோம். சூதாட்டத்தில தான் நாடு நகரத்தை எல்லாத்தையுமே தர்மன் தொலைச்சாரு அப்படின்னு கதையை கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இந்த சூதாடுதல் என்கின்ற ஆளுமை கட்டாயம் மனிதர்களிடம் இருக்கிறது. அது ஆன்லைனாக கூட இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் ரம்மி ஆடி பல பேருடைய ஃபேமிலி வேற மாதிரியான கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அப்போ ஏன் இது மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆடலை, ஆனால் சில பேர் ஆடுறாங்க. எப்படின்னாக்கா சில பேருக்கு அந்த வகையான ஆளுமை இருக்கும். அதுக்கடுத்தது பிறர் தன்னை மெச்ச விழைபவன், எக்ஸிபிஷனிஸ்ட். எக்ஸிபிஷனிஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஒரு வகையான ஆளுமையை ஆக்பன், 6 ஆக்பன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 6 வகையான ஆளுமையை குறிப்பிட்டது யாருன்னா ஆக்பன். அதற்கு அடுத்ததாக காரல் யுங்கு. இதை நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டின் சார். அகமுகன் புறமுகன், பிஜிடிஆர்பி டெட்டு 1, டெட்டில் பேப்பர் 1 பேப்பர் 2 இல்லை ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் அகமுகன் புறமுகன். இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா இன்ட்ராவோர்ட். இன்ட்ராவோர்ட் அகமுகனுக்கு ஆங்கிலத்தில் இன்ட்ராவர்ட்டுன்றோம். புறமுகன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவோர்ட். எக்ஸ்ட்ராவோர்ட் புறமுகன், அகமுகன் புறமுகன். அகமுகன் என்பவன் அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை கோரல் யுங்கு 2 வகைகளாக பிரித்தார். என்னன்னு? அகமுகன் புறமுகன் என்று. இப்ப எடுத்துக்காட்டா நம்ம இதுக்கு முன்னாடி உடல் வாகல பார்த்தோம் பார்த்தீங்களா? அகமுகனை ஒல்லியான தேகமுடையவர்களை அகமுகன்னு சொல்லலாம். ஒல்லியான உடல்வாகு கொண்டவர்களை அகமுகன் என்று குறிப்பிடலாம். அதுக்கடுத்து புறமுகன் அப்படின்னு சொன்னவர்களை குண்டானவர்கள்.
ரொம்ப குண்டா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆளுமை வந்து புறமுகன் என்று குறிப்பிடலாம். அவர்களுடைய பண்புகள் பாருங்களேன். அகமுகனுடைய பண்பு, அகமுகன் புற உலக நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கு பெறாமல் இருப்பான். ஆனா புறமுகன் எடுத்துட்டோம்னா வெளி உலக தூண்டல்களால் பெரிதும் உந்தப்படுவான். அடுத்து தனது நினைவுகள், சிந்தனைகள் ஆகியவற்றிலேயே ஒன்றிருக்கக்கூடியவன் அகமுகன். புறமுகனை பொறுத்தளவு சமூக வாழ்க்கையில் தீவிர பங்கு கொள்ள விழைபவன். அதுக்கடுத்து அகமுகன் தனது மனவீழ்ச்சிகளை பிறர் அறியும்படி வெளியிட மாட்டான். ரொம்ப சோகமா இருக்கிறோம் வெளிப்படுத்த மாட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அகமுகன் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா புறமுகன் இருக்கிறானே தனது மனவீழ்ச்சிகளில் ஒளிவு மறைவின்றி மகிழ்ச்சியா இருந்தா மகிழ்ச்சியா இருப்பாங்க, துக்கமா இருந்தா துக்கமா இருப்பாங்க. அதுக்கடுத்து அகமுகன்ல சிறு தோல்வியும் பொறுத்து கொள்ள மாட்டான். யாரு? அகமுகன். பெருசா புறமுகன் அதெல்லாம் பெருசு பண்ண மாட்டாங்க. அடுத்து தன்னை பற்றிய சிந்தனை இவரிடம் மேலோங்கி இருக்கும். யாரிடம்? அகமுகன். ஆனால் புறமுகன் இடத்தில் அவை இல்லை. இல்ல அகமுகன் புறமுகன் அப்படின்னு பிரிக்கும் போது இல்லை. எடுத்துக்காட்டாக அகமுகனுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. இந்த இடம் நம்ம டெட் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி எப்படின்னா, அறிஞர்கள், தத்துவ அறிஞர்கள், எழுத்தாளர்கள் கீழ்கண்ட உடல்வாகு அடிப்படையில் ஆளுமை கொண்டவர்கள். ஆப்ஷன் ஏ அகமுகன், ஆப்ஷன் பி புறமுகன், ஆப்ஷன் சி இருமுகன், ஆப்ஷன் டி இவற்றில் ஏதும் இல்லை. சரியான விடை அகமுகன், இன்ட்ராவோர்ட். புறமுகன் எக்ஸ்ட்ரா ஓட் அப்படின்னு சொல்றோம். இப்போ ரொம்ப இன்னும் சிம்பிளா பாருங்களேன். இல்ல சார், எனக்கு அகமுகன் புறமுகனுடைய பண்புகளை திரும்ப திரும்ப பார்க்கும்போது எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. சின்ன விஷயம், ஒரு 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 சம்பவம் சொல்றேனே. எடுத்துக்காட்டாக பாண்டியன் எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து மதுரைக்கு கிளம்புது. பாண்டியன் எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து மதுரைக்கு புறப்பட்டு போயிட்டே இருக்கப்படும் போது பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட, அந்த கம்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்ககிட்ட கலகலப்பாக ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த கலகலப்பில் தன்னிடம் இருக்கக்கூடிய 1 லட்சம் ரூபாயை சூட்கேஸில் வைத்திருப்பதையும் குறிப்பிடுகிறார். திண்டிவனம் ஜங்ஷன் வரும்போது இல்லை விழுப்புரம் ஜங்ஷன் வரும்போது சூட்கேஸை காணும்.